வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். அனர்த்த முகாமைத்துவ நிறுவன கட்டமைப்புகளை வலுப்படுத்துவது மாத்திரம் போதாது ஜனாதிபதி. மின் கட்டண திருத்த முன்மொழிவுகளை முன்வைக்க இரண்டு வார கால அவகாசம். அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களுக்கான காலநிலை அறிவித்தல். இம்ரான்கானை விடுதலை செய்ய கோரி ஆர்ப்பாட்ட பேரணிகள். இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களில் வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய, வடமத்திய, ஊவா மாகாணங்களிலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாக கூடும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நிலவும் மழையூடான வானிலையை அடுத்து நாட்டின் ஆறு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, நுவரேலியா, ரத்தினபுரி, கேகாலை, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களுக்கே இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் பிரதான பதினாறு குளங்கள் பெருக்கெடுத்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் முகாமைத்துவ பிரிவின் பொறியியலாளர் லகிரினி ஜெயதிலக இதனை தெரிவித்துள்ளார். பல நீர்த்தேக்கங்கள் பெருக்கெடுக்கும் நிலையை அடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக குளங்களுக்கு அருகிலும் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்களும் அவதானத்துடன் செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் முகாமைத்துவ பிரிவின் பொறியியலாளர் லகிருணி ஜெயதிலக தெரிவித்துள்ளார். அனர்த்த முகாமைத்துவ நிறுவன கட்டமைப்புகளை வலுப்படுத்துவது மாத்திரம் போதாது எனவும் தீர்வுகளை அடிமட்டத்திற்கு கொண்டுவர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் உள்ளூராட்சி நிறுவனங்களை பலப்படுத்தி அச்சுறுத்தல் காணப்படும் பிரதேசங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை தடுப்பதற்கு புதிய தீர்வுகள் வழங்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டே அனர்த்த முகாமைத்துவ சட்ட முறைமைகள் தயாரிக்கப்பட்டுள்ளன.
அடுத்த மாதம் ஆறாம் திகதிக்கு முன்னர் மின்கட்டண திருத்த முன்மொழிவுகளை முன்வைக்க இலங்கை மின்சார சபைக்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இரண்டு வார கால அவகாசத்தை வழங்கியுள்ளது. இது தொடர்பில் அந்த ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. மின் கட்டண திருத்த முன்மொழிவுகளை வழங்க தவறினால் இலங்கை மின்சார சபையின் லாபத்திலிருந்து நுகர்வோருக்கு உடனடி நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. குறித்த திருத்த யோசனை தயாரிப்புக்காக இலங்கை மின்சார சபை இரண்டு சந்தர்ப்பங்களில் கால அவகாசத்தை கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை விடுதலை செய்ய கோரி நாடளாவிய ரீதியில் ஆர்ப்பாட்ட பேரணிகள் நடைபெற்று வருகின்றன. ஆர்ப்பாட்டக்காரர்கள் பேரணிகளாக நேற்று முன்தினம் முதல் நாட்டின் பல பகுதிகளில் இருந்து தலைநகர் இஸ்லாமாபாத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக பல்லாயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் தலைநகர் இஸ்லாமாபாத்தை முடக்கியுள்ளனர். இஸ்லாமாபாத்தில் உள்ள சில நெடுஞ்சாலை போக்குவரத்துகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் சில பகுதிகளில் கையடக்க தொலைத்தொடர்பு சேவைகள் மற்றும் இணைய சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. நேற்று முன்தினம் ஆரம்பமான இந்த அணிவகுப்பு போராட்டக்காரர்களுக்கு எதிராக காவல்துறையினர் கண்ணீர் புகை பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளனர். இது தவிர நூற்றுக்கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இம்ரான்கானின் மனைவியும் முன்னாள் முதல் பெண்மணியுமான புஸ்ரா பீபி பேரணியை வழி நடத்துபவர்களில் ஒருவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊழல் குற்றச்சாட்டில் இம்ரான்கானுக்கு மூன்று வருட சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டை அவர் தொடர்ந்து மறுத்து வருகிறார். அதேவேளை இம்ரான்கானின் கட்சியை சேர்ந்த உயர்மட்ட தலைவர்கள் ராவல்பிண்டி சிறைச்சாலைக்கு சென்று அவரை சந்தித்துள்ளனர். அவரின் விடுதலைக்காக தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் ஆர்ப்பாட்டங்கள் குறித்து விவரங்கள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்ரான்கானின் கட்சியான தெஹ்ரிக் இ இன்சாப் கட்சியின் தலைமையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் போராட்டம் மற்றும் பேரணி என்பவன சட்டவிரோதமானது என இஸ்லாமாபாத் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.